Friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா அரிசி பருப்பு சாதம் தாங்க பார்க்க போகிறோம். நல்ல டேஸ்டான சுவையான நம்ம பிரியாணி டேஸ்ட்டிலேயே வந்து இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா நம்மளுக்கு கிடைக்கும். அவ்வளோ ஒரு சூப்பராகவே இருக்கும் அரிசி பருப்பு சாதம். பருப்பை வச்சு தான் இந்த சாதமே நம்ம செய்ய போகிறோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சத்தானதும் கூட. குழந்தை முதல் பெரியவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ஒரு கிலோ அரிசி எடுத்துக்கிட்டேன். இது சாப்பாட்டு அரிசி தான். நான் இப்போ வந்து அடுப்பில் வந்து ஒரு பாத்திரம் வச்சாச்சு. இதுக்கு வந்து நூறு எம்எல் வந்து ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஒரு கிலோ அரிசிக்கு உள்ள அளவுகள் இது. நான் ஒரு கிலோ அரிசி எடுத்துக்கிட்டேன். ஒரு நூறு எம்எல் ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஒரு ஐம்பது எம்எல் அளவு நெய் ஊற்றிக்கோங்க. நம்ம நெய் நெய்யில் செஞ்சோம்னா இன்னும் நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டும் சூப்பராகவே கிடைக்கும். நல்ல மணமாக இந்த சாதம் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சூப்பராகவே இருக்கும். நல்லா குழந்தையெல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா. அடுத்தது பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதை போட்டுக்குவோம். ஒரு ஏழு எட்டு பட்டை துண்டு, ஏழு எட்டு கிராம்பு, ஒரு அஞ்சாறு ஏலக்காய் அதை போட்டுக்குவோம். நான் ஒரு கால் கிலோ அளவு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், பல்லாரி, அதையும் போட்டுக்குவோம். அதையும் போட்டாச்சு. இது நல்லா வேகணும் நமக்கு. அடுத்தது பச்சை மிளகாய். நம்மளுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போ போட்டுக்கோங்க. பச்சை மிளகாயும் அதையும் போட்டாச்சு. இப்போ நல்லா இதை வந்து நம்ம வதக்கி விட்டுக்குவோம். நல்லா வதங்கணும் நம்மளுக்கு. நம்ம நல்லா வதங்கினாதான் இந்த சாதம் வந்து நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும், சூப்பராகவே இருக்கும். நல்லா வேகட்டும். அடுத்தது ஒவ்வொரு கைப்பிடி அளவு மல்லி இலையும் புதினா இலையும் சேர்த்துக்குவோம். நான் நெய் வந்து ஐம்பதுக்கு மேலே ஊற்றுனேன். நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் நம்மளுக்கு. நல்லா ஒரு கால் கிலோ அளவு கால் கிலோ கூடவே கொஞ்சம் தக்காளி போட்டுக்குவோம், அதையும் சேர்த்துக்குவோம். இது நல்லா வந்து வேகட்டும். நல்லா தக்காளியெல்லாம் நல்லா குழஞ்சி வரணும் நம்மளுக்கு. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் நமக்கு. அடுத்தது ஒரு ஐம்பது கிராம் வந்து இஞ்சி, ஐம்பது பூண்டு அதை அரைச்சி வச்சுருக்கேன் பேஸ்ட்டாக பாருங்கள், அதையும் ஊற்றிக்குவோம். அதையும் போட்டாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டாச்சு. அடுத்தது ஒரு ஏழு எட்டு பட்டை துண்டு, ஒரு ஏழு எட்டு கிராம்பு, ஒரு நாலு ஏலக்காய் போட்டு நான் நுணுக்கி வச்சுருக்கேன் பட்டை கிராம்பு பவுடரு, அதையும் சேர்த்துக்குவோம். அதையும் போட்டாச்சு. எல்லாத்தையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வேக விட்டுக்குவோம். நல்லா பச்சை வாடை நம்மளுக்கு இது போடணும். இந்த மசாலா நல்லா வேகட்டும்.
அடுத்தது நான் ஒரு தேங்காய் வந்து உடச்சி திருவி பால் பிழிஞ்சு வச்சுருக்கேன். இது வந்து பாலில் செஞ்சோம்னா இன்னும் நம்மளுக்கு டேஸ்ட்டு சூப்பராகவே கிடைக்கும். அதையும் ஊற்றியாச்சு. ஒரு கிலோவுக்குள்ள தண்ணி, ஒரு படி த அரிசிக்கு ரெண்டு படி தண்ணி, ஒரு முந்நூறு கிராம் அளவு பருப்பு இந்த சாதத்துக்கு வேக வச்சு நல்லா குழைய வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்குவோம். அந்த பருப்பு தண்ணியை அந்த தண்ணியை கொஞ்சம் எடுத்து போட்டுக்குவோம். தேவைக்கேற்ப கல்லுப்பு சேர்த்துக்குவோம். இந்த தண்ணி கொதித்து வரட்டும். நமக்கு அரிசி வந்து நல்லா ஊறிடுச்சு, நம்மளுக்கு நல்லாவே இதுன்றுச்சு. பாருங்கள், அது நல்லா கொதி வந்துருச்சு அந்த தண்ணியும். இப்போ நம்ம அரிசியை சேர்த்துக்குவோம். அரிசியை சேர்த்தாச்சு. நல்லா ஒரு டைம் நல்லா கிண்டி விட்டுக்குவோம். இப்போ நம்ம மூடி வச்சுருவோம். இதை நல்லாவே அரை பக்குவம் வந்துருச்சு. எனக்கு சாதம் வெந்து நல்லா அரை பக்குவம் வந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வேக போட்டு வச்சுருக்க பருப்பை சேர்த்துக்குவோம். பருப்பு வந்து இது முந்நூறு கிராம் அளவு பருப்பு. ஒரு கிலோ அரிசிக்கு முந்நூறு கிராம். எப்படி குழஞ்சிருக்குன்னு பாருங்கள். இந்த அளவில் நம்மளுக்கு வந்து இந்த பருப்பு வந்து நல்லா குழைவாக இருக்கணும். நல்லா குழைவாக வேக விடணும். இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு சாதம் நல்ல டேஸ்ட்டு சூப்பராகவே கிடைக்கும் நமக்கு. அந்த பருப்பையும் போட்டாச்சு. இதை நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த சாதத்தோட அந்த பருப்பும் நல்லா மிக்ஸ் பண்ணி வரணும் நமக்கு. பாருங்கள், எல்லாமே அழகாக கிண்டியாச்சு. நல்லா உதிரி உதிரியாக சூப்பரான சுவையான நம்மளுக்கு பருப்பு சாதம் ரெடி ஆகிட்டே இருக்குது. மறக்காமல் S T M VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். மறக்காமல் S T M VLOGS சேனலுக்கு கமெண்ட் தெரிவிங்க இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. உதிரி உதிரியாக அவ்வளோ டேஸ்டான சுவையான அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிருச்சு.
Thanks for வாட்சிங். Bye bye friends.